ஐயா வணக்கம். இந்த வாசியோகம் அப்படிங்கிறத சித்தர்கள் எல்லாருமே பயன்படுத்தி வந்திருக்காங்க. இந்த வாசியோகம் யாருங்க ஐயா வெளியே கொண்டு வந்தது இப்ப இருக்கிற நாகரிக உலகத்துக்கு?
வாசி யோகங்கிறது வந்து சுவாசத்தை பயன்படுத்தி பழமையான பல வினைகளை அழிச்சு வினைகளெல்லாம் தீர்த்து நம்முடைய மனதை ஜீவன்ல சேர்த்தி சிவமாகறதுக்காக பயன்படுத்துற ஒரு பெரிய யோக நெறி அது. பல யோக நெறிகள் இருக்குங்க. கேசரி யோகம், குண்டலி யோகம், லம்பிகா யோகம், வாசி யோகம், கிரியா யோகம், பக்தி யோகம், கர்ம யோகம், ராஜயோகம், ஞான யோகம், ஹடயோகம், இப்படி பல்வேறு யோக நெறிகள் இருக்கு. இதுல இந்த வாசி யோகம்ங்கிறது சித்தர்களால சொல்லப்பட்ட ஒரு பெரிய யோக நெறி. இந்த யோக நெறியை கற்றுட்ட முதல்ல சித்தர்கள் எல்லாம் வந்து சரியான ஆட்களை, சீடர்களை தேர்ந்தெடுத்து ஒன்று அல்லது இரண்டு மிக குறைந்த அளவில் பொருத்தமானவர்களை மட்டும் தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு மட்டும் உபதேசம் பண்ணாங்க. ஆனா சமீப காலத்துல இருபதாம் நூற்றாண்டுல கேரளத்துல வடகரையில சுவாமி சிவானந்த பரமஹம்சம் கூடிய சொல்லக்கூடிய ஆத்ம பிதான்னு சொல்லக்கூடிய சித்தர், அவர் ஒரு சித்தர். அவர் வந்து வாசி யோகத்தை எளிய முறையில ஒரு குறிப்பிட்ட யம நியமத்தை கடைபிடிக்க சொல்லி எல்லாருக்குமே எளிய முறையில கிடைக்கிற மாதிரி உபதேசம் செஞ்சிருக்காங்க. அது சுவாமி சிவானந்த பரமஹம்சர் தான். அதாவது எண்ணிக்கையில் அடங்காதபடி இப்போ நான் வாசி யோகத்துக்கு நான் கற்றிருக்கிறேன் அப்படின்னா எனக்கு கற்றுக் கொடுத்தவங்க வந்து கோயம்புத்தூர் உடையாம்பாளையத்துல கணபதி சுவாமிகள். அவங்க சுவாமி சிவானந்த பரமஹம்சர் நேரடியாக கற்றவங்க. இப்படி நேரடியா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் கற்றவங்க ஏராளமான பேர் இருந்து பல பேருக்கு கற்றுக் கொடுத்து இன்று அகில உலகத்துல எல்லா நிறைய பேர் சித்த வித்தை சித்த வித்தைங்கிற பேர்ல இந்த வாசி யோகத்தை செஞ்சிட்டு இருக்காங்க. அப்படி உலகத்துல நிறைய பேர் சித்த வித்தைய வாசி யோகத்தை செய்யறதுக்கு ஆன உபதேசத்தை கொடுத்தவர் தற்காலத்துல சுவாமி சிவானந்த பரமஹம்சர். அது வடகரை வள்ளல்னு சொல்லுவாங்க, சித்த வித்தையின் கர்த்தான்னு சொல்லுவாங்க, சுவாமி சிவானந்த பரமஹம்சர்னு சொல்லுவாங்க, ஆத்ம பிதான்னு சொல்லக்கூடிய இப்ப எனக்கு பின்னால சிலையா உட்கார்ந்துருக்காங்க, அவங்களத்தான் அந்த மாதிரி சொல்லுவாங்க.
ஐயா, அவருடைய குரு யாருங்க ஐயா? அவர் எங்க கத்துக்கிட்டாரு? அவருடைய குரு யாரு?
இப்ப இது இந்த விஷயத்தை பத்தி அவரு எந்த இடத்துலயுமே சொல்லலை. அவங்க சாதாரணமா வாழ்ந்துட்டு இருந்ததாகவும், ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல காவல்துறையில பணியாற்றிட்டு இருந்ததாகவும், சில காரணங்கள்னால மனைவியினுடைய மறைவுக்கு பின்னால சில உண்மைகளும் தத்துவங்களும் தெரியணுமேங்கிறதுக்காக ஒரு பன்னிரண்டு வருடங்கள் இமயமலை சாரல்ல பல மகான்களை பல பேரை சந்திச்சு, அது இன்னாருங்கிற மாதிரி குறிப்பெல்லாம் இல்லை. சிலர் மகாவதார் பாபாஜின்னு சொல்றாங்க, சில அகத்தியர் முனின்னு சொல்றாங்க, சிலர் போகரிடம்னு சொல்றாங்க. இப்படி யாரோ ஒரு இமயமலை சாரல்ல போய் முறையா தவநிலைகளை கற்று உணர்ந்து பிறகு வந்துதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது இருபதுகளில் வடகரையில வந்து சித்த வேதத்தையும் கொடுத்து, வாசியோகத்தை சித்த வித்தைங்கிற பெயரால வாசியோகத்தையும் கொடுத்து, ஒரு சித்த சமாஜத்தையும் நிறுவி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல உலகம் பூரா பயணம் செய்து நிறைய பேர்த்துக்கு வாசியோகத்தை உபதேசத்தை கொடுத்து, உபதேசத்துக்கு முன்னால பல கட்டளைகள், இறைவனுடைய கட்டளைகளை சித்த வேதத்தை சித்த வித்தையை கிரகிக்கிறவங்க அந்த நடவடிக்கை கிரமத்தை பயன்படுத்தி சித்த வித்தையை வாசியோகத்தை பயின்று அந்த பிரபிரம்மானந்தத்தை அடையறக்கான வழியை காட்டியிருக்காங்க.
ஐயா, அவர் வந்து நிறைய அற்புதங்களை செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க ஐயா. எந்த மாதிரியான அற்புதங்கள் அவர் பண்ணிருக்காரு?
சுவாமி சிவானந்த பரமஹம்சர் செய்திருக்கிற அற்புதங்கள் ஏராளமான அற்புதங்கள் செஞ்சிருக்காங்க. அது அவங்க இந்த மாதிரியான அற்புதங்கள்னா என்ன, இந்த உபதேசமே வந்து யாரு சரியானபடி கிரகிச்சு அதை பயிற்சி செய்யறாங்களோ அவங்களுடைய ஜென்மாந்திரங்களே மாறுபட்டுரும். ஜென்மாந்திரங்களில் செய்த பாவங்கள் பாவ வினைகளை எல்லாம் தீர்த்து புண்ணிய வினைகள் அதிகமாகி இந்த பாவ வினைகள் புண்ணிய வினைகளை அனைத்தையும் இறைவனிடம் சமர்ப்பித்து அங்கே சரணாகதி வந்து இறைவனோட ஐக்கியமாகி இறைவனோட கலந்துக்கிற பாதை காட்டி கொடுத்திருக்காங்க. ஆக இடைப்பட்ட விஷயங்கள்ல ஏராளமான சித்த ஆடல்கள் அமானுஷ்யங்கள் நிறைய நடந்திருக்கு.
அது அதை பற்றி அவங்க அவங்களுடைய வாழ்க்கை வரலாறையோ அல்லது அவர் செய்த சித்தாடல்களை பற்றியோ அதிகமா பேச வேண்டாம் என்றும், அதைய வந்து உலகத்துல கொண்டு போய் தெளிக்க வேண்டாம். ஏன்னா இருப்பது ஜீவன் மாத்திரம்தான், இருப்பது ஒரே ஜீவன் தான். அப்ப அந்த ஒரே ஜீவனை ஒவ்வொருவரும் அறியணும்னு கொடுக்கறத விட்டுட்டு இந்த அமானுஷ்யங்களை பற்றியும் சித்தாடல்களை பற்றியும் பேசி மனதை குழப்பத்தில் ஆழ்த்திக்க வேண்டாங்கிறத தெளிவா சொல்லியிருக்காங்க. அதனால அவரை பற்றி அவருடைய வாழ்க்கை சரித்திரத்தை விட இருப்பது ஒரே ஜீவன் சொல்லி ஜீவ சரித்திரமாகி சித்தவேதத்தை கொடுத்து அந்த சித்த சித்தவேதத்துல சொன்னபடி ஜீவனை அறியற்காக சித்த வித்தையை கொடுத்து அந்த வித்தையை சரிவர பயின்று கட்டளைப்படி பயின்று ஒரே ஜீவன்கிறத உணர்ந்து பரபிரமானந்தத்தை பெறுங்கன்னு கட்டளையிட்டு இருக்காங்க. அதைய முறையா நம்ம கண்டிப்பா செய்யணும். அதுதான் சரியான வாழ்க்கை முறை.